மஞ்ச சாரி அக்கா சூப்பர் த்ரிஷு.
எதனால இந்த படத்தை வந்து பார்க்கணும் ஆடியன்ஸ்?
நீங்கள் நினச்சி பாருங்களேன், நம்ம மங்காத்தா பிஜிஎம்ல அஜித் சாரை பார்த்துருக்கோம். மங்காத்தா பிஜிஎம்ல விஜய் சாரை பார்த்தா அது எப்படி இருக்கும்னு நினச்சேன்.
தேட்டரை கதறுது, கதறுது.
குடும்பத்தோட பார்க்கலாம். அது வந்து அடிக்கடி 10க்கு நான் 100 கொடுப்பேன்.
தளபதிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ வரல இதுவரை. செம்மையா இருக்கு. மங்காத்தால எப்படி இன்ட்ரோ கொடுத்தாப்ல அதே மாதிரி செம்ம இன்ட்ரோ கொடுத்துருக்காப்ல.
ரோல்ஸ்லாம் நம்பாதீங்க, மூவியை வந்து பாருங்க. வேற லெவல். தளபதி ரசிகர்களுக்கு சொல்லவே தேவையில்ல. விபி கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு.
நான் தான் சொல்கிறேன், படம் நிஜமாலுமே நல்லா இருக்கு. நான் ஒரு பேச்சுக்காக சொல்ல, நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறேன். நிஜமாலுமே படம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு.
ஏஐ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுங்கிறத இந்த படத்துலேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்னதான் ஏஐன்னு சொன்னாலும் அந்த ஃபீல் வரல. ஆனால் விஜயகாந்த் பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப் இருக்கா இருந்தாலும் ஏஐங்கும் போது நம்மளுக்கு வந்து
இந்த குறை கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் இதுக்கு மேலே எவனாச்சும் கொண்ட குறை கண்டுபிடிச்சானா அவன் தான் லூசுன்னு சொல்லுவான்.
யார் ப்ரோ சொன்னா ஸ்லோவாக ஆகுது? ப்ரோ சொன்னவனை மட்டும் இங்கே கூட்டணுவா, நிற்க வச்சு ஓட விட்டு அடிப்பேன் நான். இப்போ
மெசேஜை கதையில் ஒன்றும் இல்லை, மெசேஜுக்கெல்லாம் வேலையே இல்லை. வரீங்களா 200 ரூபா கொடுத்து ஜாலியாக போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
மருதமலை மாமணியே முருகையா, கோட்டு படம் தளபதி ஃபேன்ஸுக்கு ட்ரீட் ஐயா ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா. உள்ள போன டைமே தெரிலங்க எனக்கு, உடனே முடிஞ்சிடுச்சு படம். இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸாக தாங்க சொல்கிறேன். படம் கண்டிப்பாக நல்லா இருங்க, ஜாலியாக பார்க்கலாம்.
நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. எனக்கு நான் தலை ஃபேன் தான், ஒரு தடவை பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. நண்பரோட ரெஃபரன்ஸ் பக்காவாக கொடுத்துருக்காங்க படத்தில். எத்தனை வாட்டி வேணா பார்க்கலாம், அப்படி இருக்கு படம். Family entertainer. மெசேஜ்னு ஒன்றும் இல்லை, ஜாலியாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். டைம் சூப்பராக.
ப்ரோ ஜாலியாக பார்க்கலாம் ப்ரோ படம். தளபதி வேற லெவல். யார் ப்ரோ சொன்னா? நார்மல் ஷோ அவங்க சொல்லுவாங்க ப்ரோ. தளபதி படம் ப்ரோ, இன்னும் 2 படம் தான் இருக்குது. குறை சொல்லினே இருந்தால் ஆகுமா? ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. மனுஷன் வேற லெவல் பண்ணியிருக்காரு. டேரக்டர் சரி, எல்லாருமே சரி. யுவன் மாஸ் காமிச்சாரு. Actually everyone should apologise to Yuvan.
சரி ப்ரோ, ஒரு விஜய் ஃபேனா இல்லாம ஜெனரல் ஆடியன்ஸா இந்த படத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
ஜென்ரல் ஆடியன்ஸாலும் பார்க்கலாம் ப்ரோ. விஜய் படத்துக்கு மோஸ்ட்டாக ஜென்ரல் ஆடியன்ஸ் தான் வருவாங்க. ஸோ என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு, பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ. ரெண்டு ஹாஃப்மே சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், நிறைய ட்விஸ்ட் இருக்குது, பார்த்தா தான் தெரியும். நிறைய ஜம்மு ஜம்முன்னு சீன் வச்சிருக்காங்க கிளைமேக்ஸில், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்லோ இல்லை ப்ரோ, 3 மணி நேரம் போகிறதே தெரியல உங்களுக்கு. தளபதி படத்தை ஃபுல்லாக கேரி பண்ணியிருக்காரு சூப்பராக. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது படம். தாராளமாக பார்க்கலாம்.
இந்த படம் வந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இது நான் அதுக்கேற்ற அதுக்கான இது அது நுழைய போகிறாரு, என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கு சில டைலாக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப தெரியா இருக்குது.
அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசப்படுதுன்னு இல்லை, பட் ஆனால் அது நுழையிறேன், அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நிறைய பேசுகிறாரு. படம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள்.
படம் எப்படி ப்ரோ?
அல்டி வேற மாதிரி படம்.
ஏன், எதனால அப்படி சொல்றீங்க?
ப்ரோ, தலை தோனி, எஸ்கே, விஜய், சாரி ஸ்பாய்லர்ஸ்க்கு சாரி, ஆனால் சொல்லி தான் ஆகணும். ஆனால் தரமான படம் பாருங்க.
சூப்பர், வேற லெவல், வேற லெவல். எல்லா ரெஃபரன்ஸும் சூப்பர். மஞ்ச மஞ்ச சாரி அக்கா சூப்பர். த்ரிஷு.
எதனால இந்த படத்தை வந்து பார்க்கணும் ஆடியன்ஸ்?
தளபதிக்காக பாருங்கய்யா, எல்லாருக்கும் பாருங்க, வெங்கட் பிரபுக்காக பாருங்க, யுவனுக்காக பாருங்க, எல்லாரும் பாருங்க. சூப்பர்.
மேம், ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு விஜய் ஃபேனாக இல்லாமல் ஜென்ரலாக இந்த படத்தை பற்றி நீங்கள் சொல்லணும், உண்மையாலே இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுங்க?
அந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம பார்க்காத நடிகர்கள், ரொம்ப நாளைக்கு பார்க்காதவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்க அவங்களோட ரோல் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதனால அது வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது.
3 மணி நேரம் படம் ரொம்ப ஸ்லோன்னாங்க.
இல்லை, அப்படிலாம் இல்லை. யார் என்ன சொன்னாங்க எனக்கு தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்க விட்டுருந்தாலும் பார்க்க இருந்தது.
குடும்பத்தோட பார்க்கலாமா? படத்துக்கு
குடும்பத்தோட பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம். அது வந்து அடிக்கடி 10க்கு நான் 100 கொடுப்பேன்.
மதிப்பெண்ணுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? 100 கொடுப்பீங்க.
100 கொடுப்பேன். அந்த அளவுக்கு இருக்கு. என்னை விட்டா நான் இன்னொரு தடவை போய் பார்ப்பேன். ஓகே.
படத்துல ஏதாவது கருத்து சொல்றாங்களா ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு ஏதாச்சும் சோசியல்?
தெரியல, அது அதெல்லாம் பற்றிலாம் பேசினா அதோட பொருள் வந்து முடிஞ்சிடும். அதனால வந்து போய் பார்த்தா தான் அனுபவிக்கலாம், நல்லா இருக்கும். கருத்து சொல்ல தேவையில்ல, பட் ரொம்ப நல்ல படம். Okay, Yeah, thanks.
thank you.
3 மணி நேரம் பத்தல ப்ரோ, அதிகமாக வந்து வச்சிருக்கலாமோன்னு தோணுது. பத்தல.
படத்துல கதை எதுவும் இல்லை அப்படின்றாங்க.
கதை நல்லாவே இருக்கு, செம்மையா ஸ்டார்டிங் டு எண்டிங் கிளியரா இருக்கு. லேக் எங்குமே ஆகாம கிளியரா இருக்கு. பக்காவா எடுத்துருக்காங்க. இல்ல இந்த குறை கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் எவன் இதுக்கு மேலே எவனாச்சும் கொண்ட குறை கண்டுபிடிச்சானா அவன் தான் லூசுன்னு சொல்லுவான். சூப்பரா இருக்கு.
ரியாக்ஷனா கதறது, தேட்டரே கதறது, தல கதறது. தல நான் தளபதி வெறியும் தல.
சரி, நான் ஒரு தளபதி வெறியினை தாண்டி பொதுவான மக்கள் வந்து பார்க்கலாம்.
தல படம் சூப்பர். நான் தளபதி ரசிகர்லாம் சொல்ல, படம் எல்லாரும் பார்க்கலாம். படம் சூப்பர், லேகே கிடையாது. இவன்
ஸ்லோவா இருக்கு. 3 மணி
டுஸ்ட் தல, பயங்கர டுஸ்ட் தல. படம் அத்தத்து போயின்னு இருக்கு தல, செம்ம டுஸ்ட் தல. பயங்கர
அந்த ஷோ போகணும்டா.
ரெண்டு அந்த ஷோ போறோம். நாங்க 3 ஷோ
ஷோ பார்க்கணும்டா. சத்தியமான
டிக்கெட் குடுறா. நாங்க ஏஜிஸ் போறோம். இப்போ ஏஜிஸ் போயிட்டு அதுக்கப்புறம் லட்சுமி தேட்டர் திருநூறு போக போறோம். நாங்க 3 ஷோ எடுத்து வச்சுக்கிறோம்.
ஏஜிஎஸ்ல இன்னொரு ஷோ இருக்குண்ணே, 12:30 மணி ஷோ. டைம் பாருங்க.
விஜய் சாருக்கு அஜித் சார் தேவைப்படல. பட் அவர் அந்த ஒத்துக்கிட்ட அந்த பெருந்தன்மை வந்து ரொம்ப பெரிய விஷயம் பிரதர். அவர் நிஜமாலுமே ஒரு ஸ்டாருங்கிறத ப்ரூவ் பண்ணுறாரு இந்த ஒரு டைமில். அஜித் சாரோட அந்த கேமியோ இல்லைனாலும் அந்த சீன் வந்து நார்மலாக தான் இருக்கும். பட் அவர் அந்த ஒத்துக்கிட்டார்ல, அந்த ஒரு சீன் வந்து எரப்ட் ஆயிரும் தேட்டர். ஏன்னா அது ஒரு பீக் சீன். அது ஃபைனல் கிளைமேக்ஸ் ஷாட்டில் அவரோட டைலாக் இல்லை, அவர் பிஜிஎம் ரோல் ஆகிறதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். மங்காத்தா பிஜிஎம் விஜய் சார் படத்தில் ரோல் ஆகுதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க தேட்டர். ஏன் நான் ஒரு அஜித் சார் ஃபேன் பிரதர். நீங்கள் என்கிட்ட வந்து மங்காத்தாவா கோட்டானா நான் மங்காத்தா தான் சொல்லுவேன். பட் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, it is a pure treat for all cinema fans. Enjoy பண்ணலாம் பிரதர், கம்பேர் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். இதை என்ஜாய் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஒரு 10 கொடுக்குறேன். எனக்கு அஜித் சார் ஃபேனாகவே நான் சொல்கிறேன் சார், படம் சூப்பராக இருக்குது. ஜென்ரல் ஆடியன்ஸாகவும் சொல்கிறேன், படம் சூப்பராக இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, படம் நிஜமாலுமே நல்லா இருக்கு. நான் ஒரு பேச்சுக்காக சொல்ல, நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறேன் பிரதர். நிஜமாலுமே படம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. ஆனால் ஆக்சுவலாக எனக்கு எக்ஸ்பெக்டேஷனே இல்லை இந்த படத்துக்கு. பட் வந்து எக்ஸ்ட்ராடினரி பிரதர். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு இந்த கில்லி டைமில் நம்ம ஒரு விஜய் சார் பார்ப்போம்ல, அந்த ஒரு வைப்பு, ஒரு காமெடி சென்டிமெண்ட்லேருந்து எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு. ஒரு நான் தான் சொல்கிறேன், எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு பிரதர். அந்த ஒரு டைலாக் இல்லை, அந்த பிஜிஎம் மங்காத்தா பிஜிஎம் அங்கே ரோல் ஆகுது. நீங்கள் நினச்சி பாருங்களேன், நம்ம மங்காத்தா பிஜிஎம்ல அஜித் சாரை பார்த்துருக்கோம், மங்காத்தா பிஜிஎம்ல விஜய் சாரை பார்த்தா அது எப்படி இருக்கும்னு நினச்சேன்.
எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஒரு சீனுமே படத்துல இருக்கு.
விபி செஞ்சுட்டாரா?
விபி செஞ்சு கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு ப்ரோ.
செஞ்சுட்டாரா? பதில் சொல்லிட்டாரா? ட்ரோல்ஸ் நிறையா வந்துச்சு. ட்ரோல்ஸ்
ட்ரோல்ஸ்லாம் நம்பாதீங்க, மூவியை வந்து பாருங்க, வேற லெவல் ட்ரீட். தளபதி ரசிகர்களுக்கு சொல்லவே தேவையில்ல, விபி கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு. படம் பேசு.
விஜய் ஃபேனா இல்லாம பொதுவாக சொல்லுங்க, படம் உண்மையாலே எப்படி தான் இருக்கு?
தளபதி ஃபேனா இல்லாம நம்ம இதுவாக சொன்னா படம் வேற லெவல் தான் ப்ரோ. நம்ம சீட்ல உட்காரவே மாட்டோம். ஸோ படம் ஒரு ஒரு சீனுமே, இப்போ இவனோட பிஜிஎம் நம்ம சொல்லவே தேவையில்ல. ஸோ ஒரு ஒரு சீனுக்குமே நம்மளுக்கு கூஸ் பம்ப்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும்.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். குடும்பத்தோட 10 மதிப்பெண்ணுக்கு இவ்வளோ கொடுக்கலாம் அந்த படத்துக்கு.
ஃபேமிலியாக பார்க்கலாம் ப்ரோ. ஒரு தளபதி ஃபேனா எல்லாரோட ஃபேனா 10 மதிப்புக்கு நான் 11 கொடுப்பேன். பட் 10 out of 10. படம் நம்மளுக்கு போர் அடிக்கல. 3 hours சீட்ல உட்காந்ததே தெரியல ப்ரோ.
ரொம்ப எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க வந்தோம். உண்மையிலே செம்மையான ஒரு, அதாவது விஜய் தளபதிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ வரல இதுவரை. செம்மையாக இருக்குது. மங்காத்தால எப்படி இன்ட்ரோ கொடுத்தாப்புல அதே மாதிரி செம்ம இன்ட்ரோ கொடுத்துருக்காப்புல. அங்கேருந்து அப்படியே படம் போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்கு, போயிட்டு இருக்குது. இன்டர்வலுக்கு முன்னாடி அந்த இன்டர்வல் பிளாக்ல வந்து கொஞ்சம் ஸ்லோ அடித்த மாதிரி தெரியுது. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி பயங்கரமாக போகுது. கலர் வேறு கலரில் போகுது. 2K கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி எவ்ரி ஃப்ரேம் செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கேமியோவும் அருமையாக பண்ணியிருக்காங்க. கதையை வந்து கண்டிப்பாக கிடையாது. அந்த கேமியோவை பற்றி சொல்லணும்னா ஸ்பாய்லர் ஆகும். யார் யார் எந்த இடத்துல வருவாங்களோ அந்த இடத்துல தேவையான இடத்துல கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கேமியோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்னேகா நல்லா நடிச்சிருக்காங்க. டபுள் ஆக்ஷன் வந்து விஜய் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து ஏற்கனவே கெஸ் பண்ணிட்டாங்க நம்ம பசங்களாம், தேர்டு வில்லன் யார் அப்படின்னு சொல்லிட்டு. மோகன் வில்லங்கிறத கெஸ் பண்ணது கரெக்டாக தான் இருக்குது. எல்லாம் நினச்ச மாதிரியே இருக்குது படம். 2K kids வந்து என்ஜாய் பண்ணுவாங்க படத்தை, அதில் எந்த டவுட்டுமே இல்லை.
இப்போ 90s kids connect பண்ணிக்க முடியுமா?
ஏஐ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுங்கிறத இந்த படத்துலேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்னதான் ஏஐன்னு சொன்னாலும் அந்த ஃபீல் வரல. ஆனால் விஜயகாந்த் பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப் இருக்கா இருந்தாலும் ஏஐங்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரிஜினல் மாதிரி வரல, லைவ் மாதிரி வரல. இனிமேல் ஏஐ பண்ணாதீங்க, எதுக்கு தேவையே இல்லை. ஏஐலாம் பண்ணணும்னு அவசியம் அது இல்லை.
விஜய் அண்ணாவோட டிஏஜிங்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா? பாட்டுல எந்த அளவுக்கு இருக்கா?
அதெல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் வந்து ரசிக்கிற மாதிரியே இல்லை. அதாவது விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு கார்டு போடுறாங்க, ஒரு நன்றி கார்டு மாதிரி கார்டு போடுறாங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு உண்மையிலேயே கூஸ் பம்பாக இருக்குது. நம்ம மிஸ் பண்ண எல்லாமே தெரியுது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. 2K kids enjoy பண்ணுவாங்க. தேட்டர் ஃபுல்லாகவும் 500.
விஜய் அண்ணாவோட பொலிட்டிக்கல் என்ட்ரி ஏதாவது சிக்னல் காட்டுறீங்களா?
இல்லை, அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஒரு பிரேம்ஜி மட்டும் சின்ன ஒரு கவுண்டர் அடிக்கிறாப்புல, அதுவும் ரசிக்கிற முடியுமா இருந்துச்சு. பிரேம்ஜி ஒரு ரசின் காமெடினா பிரேம்ஜியில் வந்து அந்தளவுக்கு காமெடி இல்லைனாலும் படத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காங்க. படம் ஒரு தடவை ரசிக்க முடியாது இருக்கு.
பிரசாந்த்
நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம் மாநாடுக்கு அப்புறம். உண்மையிலே சொல்கிறேன், யுவன் சங்கர் ராஜா வாழ்ந்துருக்காப்ல. யுவன் சங்கர் ராஜா பிஜிஎம் வந்து பெரிய சப்போர்ட் பண்ணிக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அது இல்லாமையே சிஎஸ்கே மேட்ச், சிஎஸ்கே மும்பை வந்து மேட்ச் காமிக்கிறாங்க. பயங்கர கிளாப்ஸு, ரசிக்கும்படியாக இருக்குது. தேவையான ஒன்று, அருமையாக இருக்குது. கடைசியில் ஸ்டேடியம் ஃபைட்டு ஒரு 20 நிமிஷம் நம்மளை கூஸ் பம்பாக இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்துட்டாங்க. படம் நல்லா இருக்கு.
ரசிகர்களை தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை
கண்டிப்பாக ரசிக்கலாம். ஏன்னா இதில் ஒன்றுமே இல்லை, அதனால எல்லாருமே வரலாம். ஓகேங்களா? கதை சுத்தமாக இல்லை, ஸ்க்ரீன் பிளேயில் தான் உட்கார வச்சிருக்காப்புல. அது வந்து யாருக்குன்னா இந்த 2K கிட்ஸை வந்து மைண்ட் பண்ணி எழுதியிருக்காப்புல. ஜாலி பண்ணணும்னா இவங்களோட தான் நம்ம ஒர்க் பண்ணணும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. செம்ம ஜாலியாக இருக்குது.
படத்துல எதனா மெசேஜ் எதனா சொல்லி
மெசேஜை கதையில் ஒன்றும் இல்லை, மெசேஜுக்கெல்லாம் வேலையே இல்லை. வரீங்களா, 200 ரூபா கொடுத்து ஜாலியாக போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது யார் ப்ரோ சொன்னா ஸ்லோவாக ஆகுது?
ஸ்லோவா இருக்கு அப்படின்றாங்க.
ப்ரோ சொன்னவனை மட்டும் இங்கே கூட்டணு வா, நிற்க வச்சு ஓட விட்டு அடிப்பேன். நான் இப்படியே சொல்கிறேன். தண்ணி கேன் போட வந்திருப்பான்.
லாகியா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
யாரு சொன்னா? கண்ணத்தை இல்லை, அப்போ தூங்கிட்டு இருப்பான் அவன் படத்தை பார்த்துட்டு. சூப்பராக இருக்குது ப்ரோ படம். நான் மஜாவாகுது சொல்லேன், அவன் போய் தூங்கினுக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுமே இல்லை செகண்ட் ஹாஃப் லாஸ்ட்ல 30 நிமிஷம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போறாரு.
ப்ரோ எல்லாமே சூப்பராக இருக்குது ப்ரோ. நல்லா மேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டென்ட்
இல்லைங்க, அப்படிதாங்க சொல்லிட்டு போனாரு.
மருதமலை மாமணியே முருகையா, கோட்டு படம் தளபதி ஃபேன்ஸுக்கு ட்ரீட் ஐயா ஐயா. கோட்டு படம் தளபதி ஃபேன்ஸுக்கு ட்ரீட் ஐயா, ட்ரீட் ஐயா, ட்ரீட் ஐயா.